அம்மாடியோ, வாங்க வாங்க, யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள் லைவ்ல. நம்ம எந்திரிக்கும் போது அங்கேருந்து ஃபேன் லைட் ஆஃப் பண்ணிடலாம். சரி, கிச்சனுக்கு போயிட்டு பாத்திரம் தேய்க்கிற வேலை இருக்குது. அக்கா கொஞ்சம் பாத்திரம். ஹாய் கார்த்திக் தம்பி வந்துட்டான், என் தம்பி வந்தாச்சு. வாங்க கார்த்திக் தம்பி. அக்காவோட ஐடி நான் இதில் இருந்தும் சப்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணியா நீ? வந்துட்டேன். ட்ரு பௌ பௌ சொல்லு. ஹாய் பெருமாள் அண்ணா, வாங்க. இனி காலை வணக்கம். கோயிலுக்கு போய் போயிட்டு வந்துட்டீங்களா? பாப்பா கூட்டிகிட்டு அண்ணா. இந்த சேனலில் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுண்ணா. நம்ம அசோக் தம்பிக்கு இன்னும் பத்தொம்போது சப்ஸ்கிரைபர் வேணுமா? அக்கா அந்த லைவ்ல போடுங்க, அந்த சேனலில் லைவ் போடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான் நம்ம அசோக் தம்பி. அதனால தான் இதில் லைவ். அக்கா வந்துட்டேன். பவு பவு. ஓகே ஓகே கார்த்திக் தம்பி வாங்க. இனிய காலை வணக்கம். அது என்ன ஆச்சு, இதுக்கு வந்துட்டீங்க? அதை லைவ் முடிச்சிட்டேன்னா இதில் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சா? நம்ம தம்பிங்களுக்கு சப்போர்ட் வேணுமா? சரி, இதில் புது ஐடிலாம் வரும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்ட்டு இதில் லைவ்னா தம்பிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக, வேறு ஒன்றும் இல்லைண்ணா. அண்ணி பேசுகிறீங்களா? சொல்லுங்கள் அண்ணி. பெருமாள் அண்ணா தெய்வமே வணக்கம் அப்படின்றாங்க நம்ம கார்த்திக் தம்பி. நான் அண்ணி பேசுகிறேன் அப்படின்றாங்க நம்ம அண்ணி. ஓகே அண்ணி வணக்கம் அப்படின்றா நம்ம கார்த்திக் தம்பி. பாப்பாவை அண்ணாவா அண்ணன் வீட்டுக்கு? ஓ, அண்ணா வந்து அவங்க அண்ணா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரா பாப்பாவை? ஓகே ஓகே, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நல்ல விஷயம் அண்ணி, போயிட்டு வரட்டும் விடுங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் தானே. கார்த்திக் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க நம்ம அண்ணி. அண்ணி பவுட்ருன்னு சிரிக்கிறான் நம்ம கார்த்திக் தம்பி. அண்ணி கோச்சிக்காதீங்க, நம்ம கார்த்திக் தம்பி எல்லாக்கிட்டையும் கொஞ்சம் ஜாலியாக பேசுவான், நல்ல பிள்ளை தான். அண்ணி நான் ஜாலியாக இருக்கேன் அப்படின்றாங்க நம்ம கார்த்திக் தம்பி. பாத்திரம் தேய்க்கணும், கிச்சனில் வேலை இருக்கு அக்காவுக்கு. ஓகே அக்கா, அண்ணி என்ன நல்லா தெரியும் அப்படியா? ஓகே ஓகே கார்த்திக், நல்ல விஷயம்தான். எங்கள் வீட்டில் இன்னமும் தூங்குறாங்கடா தம்பி, இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
நான் கோச்சுக்கவில்லையே அப்படின்றாங்க அண்ணி. ஓகே அண்ணி, ஓகே அண்ணி. நம்ம தம்பிங்க தான் ரெகுலராக லைவுக்கு வரவங்க தானே, அதனால அன்னைக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணி ட்ரு பௌ பௌ. மாமாவுக்கு ஃபோன் அடிக்குது. நான் பூரி குருமா செய்ய போறேன் அண்ணி. நான் பூரி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம தம்பி ஜிம்முக்கு போயிட்டு இருக்கான்ல, எண்ணெயே போடாம சப்பாத்தி வேணுமா, எண்ணெயே போடாம குழம்பு வேணுமா. அவனுக்காம தாளிக்காம தான் அவனுக்கு எடுத்து வைக்கிறேன் குழம்பு நான் இப்பெல்லாம். அதனால பூரியை செய்யறதில்ல அண்ணி, சப்பாத்தி ஒன்லி. பாப்பா கேட்டா அம்மா பூரி குருமா செய்கிறாங்களா? ஆனால் ஓ பாப்பா பூரி குருமா செய்ய சொன்னா அதனால செஞ்சு தரேன்னு சொன்னாங்களா அம்மா. சூப்பர்டா சித்ரா குட்டி அண்ணின்னு சிரிச்சு டான்ஸ் ஆடி காட்டுறான் நம்ம தம்பி. ஆடு ஆடு கண்ணா, நல்லா டான்ஸ் ஆடு ஆடு ராஜா, ஆடு ஆடு ஆடு. மூங்கிலை காடுகளே முத்தமழை மேகங்களே பூங்குருவி கூட்டங்களே பாடுங்கள். குருவி சத்தம் கேக்குதா? நம்ம வீட்டாண்ட சூப்பரா இருக்கு. இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தோம். மாடிக்கு போய் துணி துவைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ள அரிசியை கழுவி வச்சுட்டு போயிடலாம். இதில் அப்பப்போ கமெண்ட் பாக்ஸ் ஆஃப்ல தெரியும், அதை வேற இதில் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நான் நன் பேசுறேன் அண்ணா வாங்க அண்ணா. இனிய காலை வணக்கம் அண்ணா. பாப்பா கோயில் கூட்டிட்டு போய் வந்துட்டீங்களா? ஓ பாப்பா சொல்றாளா, நான் கோயிலுக்கு போயிட்டு பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். சூப்பர்டா செல்லக்குட்டி. பெரியப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினியா? பாப்பா கேக்குறா. ஓ நிர்மலா அக்கா கேட்டாளா ஆண்டி எப்படி இருக்காங்கன்னு? ஓகேடா ஓகேடா, நன்றி சொன்னேன்னு சொல்லு. நிர்மலா குட்டி நானும் விசாரிச்சேன்னு சொல்றா சித்ரா குட்டி. நான் சொன்ன அத்தை நல்லா இருக்காங்க அப்படின்னு. ஓகேடா தங்க பிள்ளைடா நீ. ஓ அக்கா ஃபோன் பண்ணாளா இப்போ? அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தியா? சரிடா கண்ணம்மா, பேசு பேசு, நல்ல விஷயம்தான். கஞ்சி தண்ணி மாட்டுக்கு எடுத்துட்டு போய் ஊற்றணும், பாத்திரம் தேய்க்கணும், துணி காய வைக்கணும், வேலை இருக்கு. இவ்வளோ நேரம் உட்காந்து போர் அடிச்சுட்டு இருந்தவங்க எல்லாரையும் நான் சாதம் வச்சாச்சு, துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாடா, மாடிக்கு போய் காய வச்சுட்டு வந்துடலாம். இந்த வரேன்.
ஹாய் அசோக் தம்பி வாங்க. நான் அம்மா பூரி கேட்டேன், பூரி குருமா நேற்று. என்ன சொல்கிறா பாப்பா? ஓகேடா பாப்பா, அதான் நீ பூரி குருமா செய்ய சொன்ன, அதனால தான் அம்மா செஞ்சேன்னு என்கிட்டயே சொன்னாங்கடா பாப்பா. சரி துணி எடுத்துட்டேன், மாடிக்கு போய் அப்படியே காய வச்சுட்டு வந்துடலாம். வெயில் வந்துருச்சு, அதுக்கப்புறம் வெயிலில் போனால் செட் ஆகாது, அனலாட்டிக்கும். சரி பாய் பாய், நான் போயிட்டு அப்புறமா வரேன் சரியா? ஓகே ஓகே அண்ணி, பாய் அண்ணி, பாய் அண்ணா, பாய் சித்ரா குட்டி தங்க பிள்ளை. அசோக், இதில் சில சமயம் வியூஸே வராதுடா தம்பி, அதில் தான் வியூஸ் வரும். இல்லை அன்றைக்கி என்னவோ வியூஸ் அதிசயமாக வந்துருச்சு, இன்னைக்கு பார் ஆளையே காணும். தம்பி கழனிக்கு போகிறான், இன்னும் வரல. அவன் தாத்தா கூட கழனிக்கு போயிட்டானா? நம்ம சரத்குட்டி. ஓகே அண்ணி ஓகே. இந்த துணி எடுத்துகிட்டு போகிற கூடை உடஞ்சி போச்சு. இப்போ நான் இவ்வளோ துணி கையில் எடுத்துகிட்டு போகணும்.
இப்படி தள்ளாம கழுவி விடு. பால் கரண்டா வேற வருவாரு. நேற்றுக்கு துணி எடுத்து போகிறேன் நான் மாடிக்கு. சட்டுன்னு கொசு வலையை மூடிட்டோம். கொசு உள்ள ஓடி போயிடுது. பசு மாடு நிற்கிது, அதுக்கு தண்ணி வைக்கணும். வரேன் இருட்டுமா, துணியை மாடியில் போட்டுட்டு வரேன், வெயிட் பண்ணு. வெயில் வந்துருச்சு, துணி காலையில காய வச்சுட்டு வந்துட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். கார்த்திக் தம்பி வந்துட்டு எங்க ஓடலன்னு சொல்ல ஆளை காணோம். வந்தாச்சு வந்தாச்சு, மாடிக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், துணி காய வச்சிடலாம். நல்ல வெயில், சூரியன் சுட்டு எரிக்கிறாங்க. இங்க பாருங்க, துணி மாடிக்கு தந்தாச்சு. முடியும் வெயில் காலையிலேயே வெளுத்து கட்டுது. சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன். துணி எடுத்துட்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. கூடையை உடச்சி போட்டாங்க பசங்க. இது மா தம்பி ரூமு. கச்சா வச்சிருப்பான் தம்பி. ஓகே, ஜன்னல்லாம் நெட்லான் போடவும் கொஞ்சம் சில்லுன்னு காற்று வரும். ஏன் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. அவருக்கு பெடஸ்டல் ஃபேன் புதுசு, பழைய ஃபேன் நான் கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். இது தம்பிக்கு வாங்கின புது ஃபேன். அம்மாடியோ, குழவி கூடு கட்டி வச்சிருக்கேன். அவ்வளோதான், நல்லா காற்று வரும் ஜன்னல் திறந்துட்டா. ஹாய் கல்வன் தம்பி, வந்தாச்சா? அக்காவோட இந்த சேனல் கண்டுபிடிச்சிட்டியா? அக்கா ஜோலை போயிட்டு இருக்கு. அப்படியா? சரி சரி கண்ணா, கமெண்ட் போட்டியா ஜோ குட்டிக்கு? துணி காய வைக்கலான்னு மாடிக்கு வந்தேன் கல்வன். தம்பி ரூம் இங்கே பாரு, தம்பியோட டிராயிங்லாம் பார்க்குறியா? சார் கிட்டார் அவன் பிறந்த நாளுக்கு கேட்டான். அவன் போகிறது கீபோர்டு கிளாஸு, ஆனால் கிட்டார் கேட்டான் பிறந்த நாளுக்கு. அது வாங்கி கொடுத்தேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன். தம்பியோட டிராயிங் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கான் பாரு. இரு, அக்கா கல்யாணத்துக்கு கொடுத்த கட்டிலு இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னே தூக்கி போட்டுடலான்னு மாமா புது வீட்டு கட்டினதும். ஆனால் காலி பண்ண வந்தவங்க ஸ்ட்ராங்காக இருக்குது, இது ஏன் சார் வீணடிக்கிறீங்க நாங்கள். சரி, ஆனால் கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணிப்பாங்களான்னு மாடி ரூமில் தூக்கி போட்டோம். இப்போ இதை தம்பி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ பாரு எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கான் பாரு, நல்லா இருக்குல்ல? பர்ஃபெக்டாக வரைஞ்சிருக்கான் பாரு. கௌஷிக் வரைஞ்சது பெயிண்டிங் வச்சு.
கிட்டார். ஏய், என் தம்பியோட ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு எடுத்த ஃபோட்டோ பார், தெரியுதா? இது அக்கா மொத மொத அவனுக்கு தைச்சி போட்டேன் பிறந்த நாள் அப்போ இந்த ஜிப்பா ட்ரெஸ்ஸு. இப்போல்லாம் ஜிப்பா ட்ரெஸ் தைச்சி தரேன்னா கூட வேணான்றான். நல்லா இருக்கான்ல? அப்போ தான் எட்டு மாதத்தில் மொட்டை அடித்தோம். மாமாவோட செல்லை கையில் வச்சுட்ருப்பான், வண்டி கீயை கையில் வச்சுட்ருப்பான். ஆ இதில் வண்டி கீ கையில் வச்சுட்ருப்பான், இதில் விரல வாயில் வச்சுக்கிட்டா இதில் செல்லை கையில் கையில் வச்சுருக்கோம். நல்லா நடக்கும், குட்டு குட்டுன்னு ஓடும். நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போது ஆயிடுச்சு. நல்லா கொழு கொழுன்னு இருப்பான். கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க இல்லையா, விலையில்லா.
இல்லை, வியூஸே வரல. சரி, ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். அதுதான் லைவ் போட மாட்டேன்.